வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் கார்த்திக். நேற்று நாங்கள் ஜவ்வாது ஃபுட்ஸ் அப்படின்ற கடைக்கு போயிருந்தோம். அந்த கடை லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, போலூர் போகிற வழியில் இருக்குது. அதே போல் குப்பநத்தம் டேம் ரோடு செல்ல வழியில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வகையான சூப்பு, செம்பருத்தி, கருவேப்பிலை, பொன்னாங்கண்ணி, வல்லாரை, தூதுவளை, ஆடாத்தொடை, கண்டங்கத்திரி, பூண்டு, கீழாநெல்லி, துளசி, வெந்தயக்கீரை, வாழைத்தண்டு, அது போல் பல வகையான சூப்புகள் இருக்குது. அதே போல் டீ வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான முறையில் சுக்குமல்லி, கொய்யா இலை, லெமன் கிராஸ், புதினா இலை, துளசி, ஆவாரம்பூ, செம்பருத்தி, ரோஜா இதழ், சிறுநெருஞ்சி முள், சிறுகண் பீளை, நெல்லிக்காய், அது போல் நிறைய வகையான டீக்கள் இருக்குது. மூலிகை தேநீர், அதே போல் இயற்கையான சூப்பு. நாங்களும் நேற்று போயிட்டு வெஜிடபிள் சூப்பு வாங்கி குடித்து பார்த்தோம். ரொம்ப அருமையாக இருந்தது. நீங்களும் வந்து வாய்ப்பு கிடைச்சா இந்த கடைக்கு போயிட்டு வாங்க. இந்த கடை எங்கே இருக்குன்னா, மீண்டும் சொல்கிறேன், போடூர் போகிற வழியில் இருக்குது. குப்பநத்தம் டேம் போகிற வழியில் அந்த ரவுண்டானா வகையில் இருக்குது. டீ வந்து குடித்து பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதே போல் நானும்.